வெள்ளை சிங்கங்கள் குறித்து சில சுவாரஸ்யமான தகவலை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, வெள்ளை சிங்கங்கள் ஒரு தனித்துவமான மரபணு மாற்றத்தின் காரணமாக பிறக்கக்கூடிய சிங்கங்களாக இருக்கிறதா. இது ஒரு சாதாரண சிங்கங்களின் வந்து மஞ்சள் அல்லது பழுப்பு நிறத்திற்கு பதிலாகத்தான் வெள்ளை நிறத்தை வந்து அளிக்கிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் குறிப்பாக வந்து திம்பாவதி இயற்கை காப்பகம் போன்ற இடங்கள்ல தான் இயற்கையான சூழல்ல வந்து காணப்படுகிறதாம். பல வெள்ளை சிங்கங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு உள்நாட்டிலும் வந்து வெளிநாட்டிலும் வளர்க்கப்படுகிறதாம். தனியார் காப்பு நிறுவனங்கள்ல வளர்க்கப்படும் இவை பார்த்தீங்கன்னா பிற சிங்கங்களுடன் இனப்பெருக்கம் செய்ய அனுமதிக்கப்படுகிறதாம். இதனால் மேலும் வெள்ளை சிங்கங்கள் பிறக்கிறதாம். வெள்ளை சிங்கம் என்று ஒரு இனம் இருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில் இதை வந்து குறித்து ஆய்வுகள் நடத்தப்பட்ட பொழுதுதான் கண்டுபிடிக்கப்பட்டதாம். அதற்கு முன்பே வெள்ளை சிங்கங்கள் இருந்திருக்கிறதா. ஆனால் அதை யாருமே வந்து நம்பாமல் இது ஒரு கட்டுக்கதை என வந்து கருதினாங்களாம். அதாவது லூசிசம் எனும் ஜீன் மாற்றம் காரணமாக தான் சிங்கங்கள் அதன் இயல்பான நிறத்தை விட்டுட்டு அரிதாக வெள்ளை நிறத்துல வந்து காணப்படுகிறதாம். இந்த அரிதான நிற சிங்கங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா, தெற்கு ஆப்பிரிக்கா, அது மட்டும் இல்லாமல் சபேலா போன்ற பகுதிகளில் வாழ்ந்து வருகிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதனுடைய தோற்றம் கம்பீரமாக இருக்கிறதுக்கு காரணம் அதனுடைய தாடி பகுதியும் அதன் வலிமையான மற்றது கூர்மையான பற்களும் தான். இதனால் தான் வந்து இவை நூற்றி இருபது கிலோ முதல் நூற்றி தொண்ணூற்றி ஒரு கிலோ வரையில வந்து இருக்கிறதாம். இந்த வெள்ளை சிங்கங்களின் வேட்டையாடும் திறனும் மிகவும் சிறப்பாக இருக்குமாம். இவை சிறப்பான ஒரு வேட்டையாடும் திறனுடன் வந்து புத்திசாலித்தனமாக செயல்படும் திறனையும் கொண்டிருக்கிறதாம். வெள்ளை நிற சிங்கங்கள்ல வந்து உடல் கட்டமைப்பு அனைத்து சிங்கங்களைப் போல தான் வந்து காணப்படும். அதே நடத்தை, உணர்வுகள் மற்றது திறமைகளையும் வந்து இது கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய கர்ப்ப காலம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாட்கள். ஒரு பிரசவத்துல வந்து ஒன்று முதல் நான்கு குட்டிகள் வரை போடுமாம். அதன் குட்டிகளை பாதுகாக்கும் பொறுப்பு பெண் சிங்கங்களுக்கு தான் இருக்கிறது. அவையே வந்து பிறந்த குட்டிகளை வந்து பாதுகாக்கிறது. அதாவது மற்ற சிங்கங்களை விட இந்த வெள்ளை இன சிங்கத்தின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கிறதால இந்த இனத்தை வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு இனமாகவும் வந்து கருதப்படுகிறது. இதன் ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா பத்து முதல் பதினாலு ஆண்டு காலம் வரையாம். இதன் உயரம் பார்த்தீங்கன்னா ஒன்று தசம் இரண்டு மீட்டர் உயரமும் ஒன்று தசம் ஐந்து மீட்டர் அகலமும் கொண்டதாக இருக்கிறதாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.